Welcome to Mangotree Learning Hub. ஒவ்வொருவருடைய மனதிலும் அறிவை விதைத்து அவர்களின் மனதை வலுப்படுத்துவதே நம்ம சேனலுடைய நோக்கம். அந்த வரிசையில் நான் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஆங்கிலம் எனக்கு சுத்தமாக பேச தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கும், எனக்கு கிராமர் தெரியும் ஆனால் வாக்கியங்களை அமைக்க கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும், எனக்கு வாக்கியத்தை அமைக்க தெரியும் ஆனால் வெக்காபுலரி திறன் ரொம்ப கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக வெக்காபுலரி திறனை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், மிக நீண்ட உரையாடல்களை அமைத்து பழகுபவர்களுக்கும் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஆங்கிலம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வரிசையில் இன்னைக்கு டே 8ல் இருக்கோம். இன்னைக்கு வந்து பாஸ்ட் கண்டினியூஸ், அதாவது கடந்த கால தொடர்ச்சி வாக்கியங்களை ஈஸியாக எப்படி அமைக்கிறதுன்னு நம்ம கற்றுக்க போகிறோம். டே 7ல் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் எப்படி அமைப்பதுன்னு நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை போய் கிளிக் பண்ணி பாருங்கள். மனசில் பதிகிற மாதிரி நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிங்க, பயிற்சி செய்யுங்க, தினமும் பயிற்சி செய்யுங்க. உங்களாலையும் ஆங்கிலம் பேச முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எந்த ஒரு வாக்கியத்தை அமைச்சாலும் நமக்கு சப்ஜெக்ட் வேணும், வெர்பு வேணும் அப்படின்னு நம்ம படித்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம பாஸ்ட் கண்டினியூஸ், அதாவது கடந்த கால தொடர்ச்சி வாக்கியத்தை அமைக்கிறதுக்கும் நமக்கு ஒரு சப்ஜெக்ட் வேணும், அதுக்கப்புறம் வெர்பு வேணும். நம்ம பாஸ்ட் கண்டினியூஸ், அதாவது கடந்த கால தொடர்ச்சி வாக்கியங்களை பேசுறதுக்கு இரண்டு துணை வினை சொற்கள் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகிறது. சப்ஜெக்ட் ஒரு துணை வினைச்சொல், இந்த வாஸ் வந்து துணை வினைச்சொல். நம்ம ஹெல்பிங் வெர்பில் படிச்சோம்ல, I was, they were, நான் இருந்தேன், அவர்கள் இருந்தார்கள், அந்த மாதிரி. ஸோ அந்த துணை வினை சொற்கள் இங்கே வரும், சரிங்களா? இப்போ இந்த துணை வினைச்சொல் plus verb plus ING. So வெர்போட கடைசியில் ஐஎன்ஜி வரும். எல்லா கண்டினியூஸ் டென்ஸ் வாக்கியங்களை அமைக்கும் போதும் வெர்புக்கு பின்னாடி ஐஎன்ஜி வரும். எல்லா கண்டினியூஸ் வாக்கியத்திலையும் ப்ரெசன்ட் வெர்பு தான் வரும். இங்க பாருங்களேன், இது வந்து பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வாக்கியம். ஆனா வந்து நம்ம என்ன போடணும்? ப்ரெசன்ட் ஃபார்ம்ல இருக்கிற வெர்பு போடணும். நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல என்ன போட்டோம்? பாஸ்ட் வெர்பு ஃபார்ம் போட்டோம் இல்லையா? ஆனா இந்த பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல நம்ம வந்து ப்ரெசன்ட் ஃபார்ம்ல இருக்கிற வெர்பு போடணும். ப்ரெசன்ட் ஃபார்ம்ல இருக்கிற வெர்பு பிளஸ் ஐஎன்ஜி, சரிங்களா? So subject was verb plus ING. Subject என்னென்ன வரும் அப்படின்னு பார்க்கலாம். I, he, she, it, சரிங்களா? I was படிச்சோம் இல்லையா? He was, she was, it was. So இந்த ஐ, he, she, it வரும்போது நம்ம வாஸ் போடணும். Was plus verb plus ING, ஓகேங்களா? இது வந்து ப்ரெசன்ட் ஃபார்மோட வெர்பு. இப்போ அடுத்ததை பாருங்க, subject were plus verb plus ING. இந்த வேர் எங்கெங்கெல்லாம் நம்ம போட்டிருக்கோம்? ஹெல்பிங் வெர்ப் படிக்கும்போது we, You, they. So we, you, they வரும்போது வேர் போடணும். Were plus verb plus ING. So இதுவும் ப்ரெசன்ட் ஃபார்மில் இருக்குது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? So subject was plus verb plus ING. இந்த வாஸ் எங்கெங்கெல்லாம் நீங்கள் போடணும் அப்படின்னா ஐ, he, she, it அப்படின்னு தொடங்குற வார்த்தைகளுக்கு நீங்கள் வாஸ் போட்டு வெர்போட ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். We, you, தே அப்படின்னு தொடங்குற வார்த்தைகளுக்கு வேர் போட்டு வெர்ப் பிளஸ் ஐஎன்ஜி போட்டுக்கணும். இந்த ரெண்டு ஃபார்மேட்ல நம்ம Past Continuous tense வாக்கியங்களை அமைப்போம். பாஸ்ட் கண்டினியூஸ் அதாவது கடந்த கால தொடர்ச்சி வாக்கியம்னா என்ன? ஒரு செயல் கடந்த காலத்துல தொடங்கி நடந்து கொண்டிருந்ததை பத்தி இப்ப நம்ம பேசுறோம் தெரியுமா? அந்த கடந்த காலத்துல நடந்து கொண்டிருந்த வாக்கியத்தை பேசும்போது அந்த வாக்கியத்தை நம்ம கடந்த கால தொடர்ச்சி வாக்கியமா, அதாவது Past Continuous tense வாக்கியமா அமைக்கணும். உங்களுக்கு ஈஸியா புரியும்படி சொல்றேன். இது வந்து நிகழ்காலம், சரிங்களா? இது வந்து கடந்த காலம், பாஸ்ட் இங்க இருக்குன்னு வச்சுங்களேன். இது வந்து ஃபியூச்சர், இது வந்து ப்ரெசன்ட். ஓகேங்களா? நம்ம ஒரு வார்த்தை பேசும்போது, ஒரு வாக்கியம் அமைச்சு யார்ட்டையாவது பேசும்போது எங்கேருந்து பேசுவோம்? நிகழ்காலத்தில் நம்ம நின்றுக்கிட்டு பேசுவோம், சரிங்களா? நிகழ்காலத்தில் நின்றுக்கிட்டு நம்ம ஃபியூச்சரை பற்றி பேசுவோம், இல்லை கடந்த காலத்தை பற்றி பேசுவோம். இப்போ இங்கே ஒரு செயல், இப்போ கடந்த காலம்னாவே பல செயல்கள் முடிஞ்சு போனதாக தான் இருக்கும், சரிங்களா? இப்போ ஒரு செயல் இங்கே ஒரு செயல், ஓகே, இது ஒரு செயல். இந்த செயல் இந்த இடத்துல தொடங்கி இந்த இடத்துல முடியுது, ஓகேங்களா? இந்த இடத்துல முடிஞ்சிருச்சு. அந்த செயல் தொடங்கி இங்க தொடங்கி இங்க முடிஞ்சிருச்சு. இப்ப இதுக்கு இடைப்பட்ட காலம் இருக்குல்ல, அப்படின்னு என்ன? இந்த இடைப்பட்ட காலத்துல அந்த செயல் நடந்து கொண்டிருந்தது, சரிங்களா? இந்த செயல் இங்க தொடங்கி இங்க முடியறனால இந்த இடைப்பட்ட காலத்துல அந்த செயல் நடந்து கொண்டிருந்தது. இப்ப நான் என்ன பண்றேன், இங்க இருந்துகிட்டு இந்த செயல் இருக்குல்ல, இந்த செயலை பத்தி நான் சொல்றேன். உதாரணத்துக்கு நீங்க எனக்கு ஃபோன் பண்றீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? நான் உங்களை நேற்று 7 மணிக்கு கூப்பிட்டேன், ஆனால் நீங்கள் ஃபோனை எடுக்கல அப்படின்னு வந்து நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு நான் என்ன பதில் சொல்றேன்னா, நான் நேற்று 7 மணிக்கு ஒரு வேலை செய்து கொண்டிருந்தேன், சரிங்களா? அந்த 7 மணி இருக்குது இங்கே, அதாவது அந்த 7 மணிக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை சொல்றீங்க. ஸோ அப்படின்னா அந்த வேலை என்ன நடந்திருக்கு? அந்த வேலை தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. இந்த குறிப்பிட்ட டைம்ல நீங்க அந்த பதில் சொல்லும்போது அந்த வேலை நடந்து கொண்டிருந்தது.
நான் உன்னை கூப்பிட்டேன், நீ எடுக்கவே இல்லை அப்படிங்கும்போது, நீ என்னை கூப்பிட்டப்ப நான் வண்டி ஓட்டி கொண்டிருந்தேன். என்னது? வண்டி ஓட்டி கொண்டிருந்தேன். அது வந்து முடிஞ்சு போனது. ஒரு செயல் தொடங்கி ஒரு குறிப்பிட்ட டைம் வரை நடந்துட்டு அது முடிஞ்சிருச்சு. சரிங்களா? நீ எனக்கு ஃபோன் பண்ணப்ப அந்த வேலையை செய்து கொண்டிருந்தேன், அதுக்கப்புறமா முடிஞ்சிருச்சு. ஏன்னா அது கடந்த காலத்தில் நடந்தது இல்லையா? ஸோ இந்த வாக்கியத்தை, இந்த கண்டினியூஸ் வாக்கியத்தை எப்பவுமே கடந்த கால தொடர்ச்சி வாக்கியத்தை சொல்லும்போது அங்க நடந்து கொண்டிருந்தேன், நான் பார்த்து கொண்டிருந்தேன், நான் பேசி கொண்டிருந்தேன், நான் வந்து கொண்டிருந்தேன். சரிங்களா? ஸோ அப்படி சொல்லும்போது இந்த கண்டினியூஸ் வாக்கியத்தை அமைக்கணும். உங்களுக்கு இது புரியுதுங்களா? கடந்த காலம், இது வந்து ஃபுல்லாவே கடந்த காலம் தான். இந்த கடந்த காலத்துல ஒரு செயல் தொடங்கி இங்க முடிஞ்சிருச்சு. நம்ம அதுக்கு இடைப்பட்ட நேரத்துல நம்ம வாக்கியங்களை அமைச்சு பேசும்போது ஒரு செயல் நடந்து கொண்டு இருந்ததை பாஸ்ட் கண்டினியூஸ் அல்லது கடந்த கால தொடர்ச்சி வாக்கியத்தை அமைச்சு பேசணும். புரியுதுங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இல்லைன்னா மறுபடியும் இதை அப்படியே ஒரு தடவை ரிவைஸ் பண்ணி போட்டு பாருங்க. இந்த Past Continuous tense வாக்கியங்கள் பெரும்பாலும் வந்து இன்னொரு முடிந்த வாக்கியத்தோடு தொடர்பு படுத்தியிருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி, நீ எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நீ எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், நேற்று என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தபோது நான் தூங்கி கொண்டிருந்தேன். சரிங்களா? இந்த மாதிரி வாக்கியங்கள் என்னது? ரெண்டு வாக்கியங்கள் வருது. நீ வந்தபோது நான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நீ கூப்பிட்ட போது நான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரிங்களா? ஸோ பெரும்பாலும் இந்த Past Continuous tense வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு இன்னொரு வாக்கியத்தோட தொடர்பு படுத்தி பேசுற மாதிரி தான் வரும். நீங்க சாதாரண போய் நான் பேசிக்கிட்டு இருந்தேன், நான் தூங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து பெரும்பாலும் வாக்கியங்கள் அமைக்க வராதுல்ல, ஒரு அர்த்தம் வராது. ஸோ இன்னொரு வாக்கியம் கூடவே வர்ற மாதிரி தான் வரும். சரிங்களா? ஏன்னா ஒரு கேள்விக்கு நம்ம பதில் சொல்லும் பொழுதோ இல்லை ஒரு வாக்கியத்தோட இன்னொரு வாக்கியத்தை தொடர்பு படுத்தி கடந்த காலத்துல இது நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னு பேசும் பொழுது இந்த வாக்கியங்கள் அமைச்சு பயன்படுத்துகிற சூழ்நிலைகள் நமக்கு வரும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சமயத்துல நம்ம இந்த கடந்த கால தொடர்ச்சி வாக்கியத்தை அமைச்சு பேசணும். இந்த கடந்த கால தொடர்ச்சி வாக்கியங்களை பார்க்கலாம். நான் படித்து கொண்டு இருந்தேன், ராணி சமைத்து கொண்டு இருந்தாள், அவர்கள் விளையாடி கொண்டு இருந்தார்கள், நாம் போய்கொண்டு இருந்தோம். ஸோ இது எல்லாமே கடந்த காலத்துல நடந்து கொண்டிருந்த வாக்கியங்கள். சரிங்களா? கொண்டு இருந்தேன், கொண்டு இருந்தாள், கொண்டு இருந்தார்கள், கொண்டு இருந்தோம். சரிங்களா? இப்ப இதை ஒண்ணு ஒண்ணா நம்ம ஆங்கிலத்துல எழுதலாம். இப்ப நான் படித்து கொண்டு இருந்தேன், எந்த மாதிரி சூழ்நிலையில இதை சொல்லலாம்? நீ என் வீட்டிற்கு வந்தபோது நான் படித்து கொண்டிருந்தேன். சரிங்களா? படிச்சுக்கிட்டு இருந்த, இப்ப அந்த செயல் முடிஞ்சிருச்சு. ஒரு செயலோடு இன்னொரு செயல் தொடர்பு படுத்தி பேசுறேன் இல்லையா? நீ எங்க வீட்டுக்கு வந்தபோது நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். சும்மா சாதாரணமா நீ என் வீட்டுக்கு வந்தபோது நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்டா அப்படின்னு சொல்றேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் படித்து கொண்டு இருந்தேன். நான் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும், ஐ.
இப்போ இங்கே படித்து கொண்டிருக்கிறது தான் செயல். சரிங்களா? செயல் என்னது? படி அப்படிங்கிறதுக்கு என்னது? ஸ்டடி. ஓகே, ஸோ இப்போ நமக்கு இங்கே என்ன வேணும்? கண்டினியூஸ் டென்ஸில் வார்த்தை அமைக்கணும்னா ஐக்கு என்ன வரும்? Was. So I was. Verb என்ன ஃபார்மில் போடணும்? ப்ரெசன்ட் ஃபார்மில் போடணும். So present form study, study என்ன வரணும்? ING, studying. Okay, so I was studying அப்படின்னா நீ வந்தபோது நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ராணி சமைத்து கொண்டு இருந்தாள் அப்படின்னா என்ன பண்ணணும்? ராணி அப்படிங்கிறது என்னது? மூன்றாவது நபர். ராணிக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலாம்? சி யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ இது வந்து ராணி என்ன வார்த்தை போடணும்? ஸோ இந்த வாஸ் வேர் இதுதான் வந்து நீங்க இந்த கடந்த கால தொடர் வாக்கியத்தை பேசுறீங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு உணர்த்தும். சரிங்களா? ஸோ இது வந்து கரெக்டாக நீங்க எங்கெங்க எந்தெந்த துணைவினை சொல் போடணுமோ அது கரெக்டாக கொண்டு போய் போட்டுடணும். சரிங்களா? ஸோ ராணி வாஸ் சமைக்கிறதுக்கு என்னது நிறைய தடவை பார்த்துருப்போமே, cook. Okay, so cooking, cooking. So Rani was cooking அப்படின்னா ராணி சமைத்து கொண்டிருந்தாள். சரிங்களா? அவர்கள் விளையாடி கொண்டு இருந்தார்கள். நான் ஸ்கூலுக்கு போன போது அவங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு தொடர்ந்து நடக்கிற செயலை சொல்கிறோம் இல்லையா? நான் ஸ்கூலுக்கு போன போது அவங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க, நான் ஸ்கூலுக்கு போன போது குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? ஸோ அப்போ வந்து என்னது, நான் போன போது அந்த செயல் நடந்து கொண்டு இருந்தது. சரிங்களா? ஸோ இப்போ அவர்கள் விளையாடி கொண்டு இருந்தார்கள் அப்படின்னா தே. ஓகேங்களா? ஸோ இப்போ விளையாடுறதுக்கு என்னது? பிளே. ஓகே, ஸோ பிளேங்கிறது தான் விளையாடுறது. இங்கே தேக்கு என்ன ஒரு we you they வந்தா வேர். So they were. Okay, ஏன்னா நிறைய பீப்புள் இது. ஸோ இங்கே வந்து வேர் யூஸ் பண்ணணும். We you தேக்கு வேர் யூஸ் பண்ணணும். தே வேர் என்ன பண்ணணும்? அப்படியே playing. So play plus ING playing. ஓகேங்களா? தே வேர் பிளேயிங் அப்படின்னா அவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். இப்போ நாம் போய் கொண்டிருந்தோம். ஓகேங்களா? நாம்க்கு என்னது? வி. விக்கு என்ன வரும்? வேர். போகிறதுக்கு என்னது? கோ. சரிங்களா? Go. We were going. Go plus ING going. So we were going அப்படின்னா நாம் போய் கொண்டிருந்தோம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வாக்கியங்கள் அமைக்கணும். முக்கியமாக ஐ, he, she, it ஒரு பேர் போட்டு இந்த மாதிரி வாக்கியங்களை நீங்கள் தொடங்கும் போது வாஸ் ப்ளஸ் ஐஎன்ஜி போடணும். இங்கே போட்டிருக்க மாதிரி we, you, தேங்கிறத வச்சு நீங்கள் வாக்கியங்களை தொடங்குனீங்கன்னா வேர் போட்டு வெர்போட ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். ஸோ I was studying அப்படின்னா நான் படித்து கொண்டிருந்தேன். ராணி சமைத்து கொண்டிருந்தால் ராணி வாஸ் குக்கிங். அவர்கள் விளையாடி கொண்டு இருந்தார்கள், தே வேர் பிளேயிங். நாம் போய் கொண்டிருந்தோம், we were going.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வாக்கியத்தில் அமைச்சு நம்ம பேசணும். இன்னும் ஒரு சில உதாரணத்தை பார்க்கலாம். இந்த 4 வாக்கியங்களை படிக்கலாம். நீ பேசிக்கொண்டு இருந்தாய், குழந்தை அழுது கொண்டு இருந்தது, முகேஷ் நடந்து கொண்டு இருந்தான், ராமு தூங்கி கொண்டு இருந்தான். நீ பேசிக்கொண்டு இருந்தாய், இதை எப்படி ஆங்கிலத்தில் எழுதலாம்? யூ பேசுறதுக்கு என்னது? டாக். டாக்னாலும் பேசுறது தான், ஸ்பீக் அப்படின்னாலும் பேசுறது தான். சரிங்களா? ஸோ டாக், டாக்னு வச்சுக்கலாம். யூ வந்து என்ன வரணும்? கடந்த கால தொடர்ச்சி வாக்கியம். சரிங்களா? ஸோ நான் உனக்கு ஃபோன் பண்ணப்ப நீ வேற யாருக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு ஒரு வாக்கியம் எழுதலாம் இல்லையா? ஸோ அதுக்கு இந்த வாக்கியத்தை பயன்படுத்தி பேசலாம். சரிங்களா? ஸோ இப்போ யூக்கு என்ன வரும்? யூக்கு வேர். ஸோ you were என்ன வரும்? டாக். அப்படியே டாக் வந்துடும். ஏன்னா இங்கே வந்து ப்ரெசன்ட் ஃபார்ம் தான் போடணும். டாக், டாக்கிங். சரிங்களா? So talk plus ING talking. You were talking அப்படின்னா நீ பேசிக்கொண்டிருந்தாய். குழந்தை அழுது கொண்டு இருந்தது. இந்த குழந்தை அழுது கொண்டு, குழந்தைக்கு என்னது? குழந்தை ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். சைல்டு. ஓகே. அழறதுக்கு என்னது? கிரை. ஓகே, அழறதுக்கு கிரை. ஸோ the child என்ன, ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம்னா he or she. So the child was crying. Okay, cry plus ING crying. The child was crying குழந்தை அழுது கொண்டு இருந்தது. நான் உங்கள் வீட்டுக்கு வந்தப்போ உன் குழந்தை அழுதுகிட்டே இருந்துச்சு சொல்கிறேன் இல்லையா, நார்மலாக தமிழில் பேசுகிறப்ப. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த வாக்கியத்தை பயன்படுத்தி எழுதலாம். முகேஷ் நடந்து கொண்டு இருந்தான். ஓகே, முகேஷ், முகேஷ்ங்கிறது யார்? ஒரு ஆண். ஸோ அப்போ என்ன வரும்? வாஸ். முகேஷ் வாஸ். நடக்கிறதுக்கு என்னது? வாக். ஓகேங்களா? So Mukesh was walking. Mukesh was walking அப்படின்னா முகேஷ் நடந்து கொண்டு இருந்தான். ராமு தூங்கி கொண்டு இருந்தான். அதை எப்படி எழுதுவீங்க? ராமு, ராமுங்கிறது யாரு? ஒரு ஆண். ஹி அப்படிங்கிற வார்த்தைக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ அப்படின்னா ராமு தூங்குறதுக்கு என்னது? Sleep. So Ramu was sleeping. Sleep ING sleeping. So இப்போ இந்த வாக்கியத்தை ஈஸியாக அமைச்சிட்டோம் பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு என்ன தெரியணும்னா எந்த மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு வாஸ் வரும் வேர் வரும் அப்படின்னு மனசில் பதிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் எந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஒரு செயல் தொடங்கி நடந்து கொண்டு இருந்ததை பேசும்போது நீங்கள் இந்த Past Continuous tense ஃபார்மேட்டை வச்சு வாக்கியத்தை அமைச்சு பேசணும். சரிங்களா? ஸோ நீ பேசி கொண்டிருந்தாய், you were talking. குழந்தை அழுது கொண்டிருந்தது, சைல்டு வாஸ் கிரையிங். முகேஷ் நடந்து கொண்டிருந்தான், முகேஷ் வாஸ் வாக்கிங். ராமு தூங்கி கொண்டிருந்தான், ராமு வாஸ் ஸ்லீப்பிங். புரியுதுங்களா? கரெக்டான அர்த்தம் வந்துருச்சா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? அந்த சூழ்நிலைகளை வச்சு நீங்கள் இந்த மாதிரி கடந்த கால தொடர்ச்சி வாக்கியங்களை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க.
இந்த ப்ராக்டிஸ் வாக்கியங்களை படிக்கலாம். கண்ணன் கேட்டுக்கொண்டு இருந்தான், ராமு சந்தித்து கொண்டு இருந்தான், குழந்தை குதித்து கொண்டு இருந்தது, அவர்கள் வந்து கொண்டு இருந்தார்கள், நாம் பேசிக்கொண்டு இருந்தோம். ஸோ எல்லாமே கடந்த காலத்துல ஒரு செயல் நடந்து கொண்டு இருந்ததை இங்க சொல்லுது. சரிங்களா? கண்ணன் கேட்டுக்கொண்டிருந்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? கேள் அப்படிங்கிறது ஒரு செயல், சந்தித்துக் கொள்றது ஒரு செயல், குதிக்கிறது ஒரு செயல், வர்றது சரிங்களா அது ஒரு செயல், பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு செயல். ஸோ இந்த செயல்களை எல்லாம் நீங்க என்ன, இந்த வாக்கியங்களை எல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, வந்து ஆங்கிலத்தில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரிங்களா? இந்த செயல்களை எல்லாம் ஆங்கிலத்தில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதை தவிர இன்னும் நிறைய வெர்பு படிச்சிருப்பீங்களா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதை நோட் பண்ணிக்கங்க. நான் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு 5 ஆங்கில வாக்கியங்கள் கொடுக்குறேன். அதை அப்படியே தமிழில் மொழிபெயர்த்து எழுதுங்க. இங்கிலீஷில் 5 வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். They were studying, I was painting, the baby was crying, he was fishing, you were dancing. இதை அப்படியே தமிழில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நோட் பண்ணிக்கங்க. இங்கே கொடுத்துருக்கிற இந்த பயிற்சி வாக்கியங்களை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. இது மட்டும் பத்தாது, இன்னொரு 20 வார்த்தைகள் கொடுத்தேன் இல்லையா? காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் நடக்கிற செயல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 20 வார்த்தைகள் கொடுத்தேன் இல்லையா? அந்த வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு வந்து இந்த பாஸ்ட் கண்டினியூஸ் வாக்கிய அமைப்பில் போட்டு நல்லா பேசி ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸோட நீங்கள் வந்து இந்த வாக்கியங்களை அமைச்சு பேசுங்க. அப்போதான் வந்து அது உங்களுக்கு மறக்காது. பயிற்சி பண்ணுங்க, தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க, தன்னம்பிக்கையோட தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. என்னாலையும் ஆங்கிலத்தில் பேச முடியும்னு முழு நம்பிக்கை வைங்க, உங்களாலையும் முடியும். நீங்கள் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். 20 வெக்காபுலரி வார்த்தைகள், 10 வெர்பு, 10 காமன் வேர்ட்ஸ் வந்து இன்னைக்கு ஈவினிங் வரும். அதை நீங்கள் படித்து புதிய வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்குங்க. அந்த வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள் கற்றுக்கிற கிராமரில் போட்டு டெய்லியும் பேசி பழகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க, உங்கள் கமெண்ட்ஸுகளை பதிவிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.